Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் சார்பாக
வெட்டிகுளம் ரவிச்சந்திரன் அவரது தௌலத்து காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டி சிறப்பு பரிசு மதுரை மாவட்டம் கீழவளவு நாச்சாங்காலை குட்டி தங்கம் சண்டியர் குணா பிரதர்ஸ் ராஜேஷ் புகழ் கலை மாமணி பனையூர் டாக்டர் பி ராஜா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான மாட்டின் சிறப்பு பரிசு மதுரை மாவட்டம் கீழவளவு நாச்சாங்காலை குட்டி தங்கம் சண்டியர் குணா பிரதர்ஸ் ராஜேஷ் புகழ் கலை மாமணி பனையூர் டாக்டர் பி ராஜா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பனைக்குளம் அண்ணாமலை மல்லிகை மற்றும் பவர் டூல்ஸ் கடை உரிமையாளர் விஜயகுமார் செட்டியார் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கரூர் வெங்கமேடு பெரியார் ஈவேரா காட்டேஜ் உரிமையாளர் செங்குட்டுவான் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக நரசிங்கம்
அருணுங்க வாங்க, நம்பர் 12 அருணுங்க வாங்க. 12 நம்பர் 12 யாருப்பு? மத்தவங்களோட மன்னன் நம்பர் 12 நீங்க தானா? சீட்டி அடிக்க கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி எடுங்கள், கைதட்டுங்கள்.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியை கைதட்டி வீரர்கள் மாட விடுங்க.
மாட விட்டுருங்க. பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. வாடிவாசல் முன்பு
திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பாசாங்கர் அழகர் அவரது மருது காலை
கொஞ்சம் விரைந்து வாங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு.